ஆஹா இப்ப என்னன்னு கேட்டா நீ ஒரு ரெஸ்டவுன்ல வேலை செய்யறேன் அங்க உனக்கு வேலி ஒத்து வேறையில கையெல்லாம் வெடிக்குது பொருக்கடிக்குது மத்த தலை மாதிரி போட்டு ஓமம் அப்போ அதால உனக்கு அந்த வேலி ஒத்து வேறே அவன் அவன் வேலை இல்லை அன்னிக்கிறான் உனக்கு ஒத்து வேறே இல்லைன்னு சொல்றான் நீ குரிவாப்போ என்ன தேங்கா உரிக்க நான் போடுறேன் அது ஓம் வாள்பட்ட ஸ்டைலா கிடக்குலாம் எடே ஜெல்லியேடா உடன் வைக்கிறீங்க வைக்கிறீங்கடா இப்படித்தான்டா தம்பி அவன் தம்பி இப்படித்தான்டா நானும் அந்த காலத்துல வச்சு இப்ப எல் தரையில வைக்க முதுல வந்து என்ன செய்யற உங்களுக்கு வயசு வயசு வந்து அது சரி இப்ப என்ன பிரச்சனை உனக்கு உனக்கு அந்த வேலை ஒத்துவே நான் படிக்க படிக்கவே இல்லை படிக்கிற வேலையில படிப்பையும் விட்டுட்டீள் படிகளோட நின்று என்ன ஆனா ராந்தேவுக்கு ஒரே ஆகல கூடிய நான் படிச்சு அம்மா அப்பா இங்க அனுப்பி இங்க வந்து நான் என்ன தெரியல என்னால தெரியும் அப்படியே அப்பா நீங்கள் சின்ன பிள்ளைகள் அப்பா இங்க வந்து கரைஞ்ச பக்கம் முதல் படிக்கணும்டா இங்க இந்த நாட்டுல வந்து முதல் பாசிய படிக்கணும் அப்ப தானே இங்க பாரு நாங்கள் வந்து படிக்கல வந்த காலத்துல இருக்கிறாப்பா எந்த நாளும் யார் சொன்னாலும் நீ தக்குவா கொம்புரி முனோப்புரி இதோட எங்கட வாழ்க்கை போகும் படிச்சா பிரான்ஸ் வந்து காசு கட்டுறது படிக்க போனும் படிக்க நீங்க இங்க வந்த காசு கட்டுறது அதான் பெரிய பிரச்சனை அப்ப இப்ப யாரோட இருக்கிற நான் மாமாவோட மாமாவோட இருக்கு ஆனால் இப்படி ஒரு மாமா குஞ்சி அப்பு குஞ்சி அஜி என்று இருந்தபடியே தான் நான் பயிர் கிடையாது படிக்க வேண்டிய பயிர் தான் இதில் கையில் அது கோயில் கோயில் ஓ கோயில் இப்போ இதுலேயே வாடி இருக்கு ஓ வெள்ளி காப்பாக்கல ஓல் அட்டு காப்பு ஓல் இது என்ன ரெண்டு தூங்கு இது கயிறு கயிறு ஓ என்ன தைச்சல கடங்குறா தூங்கவோ இல்ல பின்ன சும்மா இது அட பால் வட்ட ஸ்டைல்லடா கவரை தூக்குற ஸ்டைல்லன்றா இந்தட்ட கவறிக்குற மாதிரி இங்க கவரை என்ன சின்ன புளியராப்பா இந்த மாதிரி என்ன தெரியedom உனக்கு அலை கண்ணாடி போட்டுறா மினி மினி பார்க்கற தெரியedom இயான் வென்னண்டு கேட்டா அப்போ சின்ன புளிய நீங்கள் வந்து இந்த முதல்ல பாச படிக்கணும் இங்க மேரி இருக்குது இங்க அந்த அந்த விஷயங்கள் இருக்கு அப்ப அங்க போய் முதல்ல படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு எதுல நல்ல இருக்கு ஆனா நீங்க படிக்கலைன்னா வந்த வாயை கட்டவும் மாமா என்ன செய்ற மாமாவும் ஒண்ணு செய்யியில

இப்ப உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு இப்ப உன்னை போல கன பேரிடாப்ப இங்க சின்ன புள்ளைகள்ல வந்து கடவுளே இந்த கடவுள் ஆனா அப்போ இங்க ஒரு நல்ல புள்ள கெட்டு போயது அது ஒன்றும் நீங்கள் யாரும் கட்டுப்போக வேண்டாம் கெட்டு போகவும் கூடாது அப்போ உணங்குது நீங்க நல்ல புள்ளைகளா படியுங்கோ இந்த சமுதாயத்துல இந்த எதிர்கால சமுதாயம் விடாப்ப உங்களை தானே நம்பி இருக்கு அப்பூ எங்களுக்கு நாளைக்கு நாளைக்கும் நாங்கள் போய் சேர்ந்துருவோம் நீங்களும் ஒரு ஒழுக்கான ஒரு சந்ததியா விரவணும் அப்பூ

வேலை கேட்டு பார்க்க இப்ப உனது கையெல்லாம் கழுவது பொறுக்கடிக்குது ஓம் பொறுக்கடிக்குது வடிக்குது இங்க கையெல்லாம் இப்ப எப்படி ஆயிட்டேன் கருத்து போயிட்டு எல்லாம் சிறுலங்கால வடிவா இருந்தேன் இங்க வந்து கருத்து போய் அங்க நீ வெள்ளையா இருந்தீங்க ஓம் அட அந்த புழுதிக்கே இருந்து ஏண்டா பொய் சொல்ற அடே அடே இல்ல வெள்ளக்காரன் மாதிரி இங்க வந்தாடா வெள்ளையா இருக்கிறாங்க அடே தம்பி அங்க அந்த புழுதி இருந்து கருவாடா தானே இருக்கிறாங்க எல்லாரும் இங்க வந்தாண்டா இப்ப நிறத்துக்கிடாங்க பேணி சொல்றேன் நீ வெள்ளையா இருந்தானே

அங்கே எனக்கு வேண்டும் அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும் எங்கே சம்பளம் கூட இருக்குதோ அங்கே எனக்கு ஒரு வேண்டும் அங்கே எனக்கு ஒரு வேண்டும் எங்கே வேற இருக்கும் எங்கே விசா இருக்கும் அங்கே எனக்கு ஒரு வேண்டும் அங்கே வேண்டும் என கைகள் துடைக்க பொறுக்கும் அடிக்கின்றது சமையல் வேலை செய்யும் போது தலை முடியும் உதிர்கின்றது என்னை லீவு எடுக்க சொன்னால் எடுக்க மனம் வருமோ நினைத்தார் படுக்க மனம் வருமோ இருக்க மனம் வருமோ எங்கே வேலை இருக்கும் எங்கே விதா இருக்கும் அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும் அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும் அப்பரம்மா அனுப்பி வைக்க நானும் வந்தேனடா சின்ன வயதில் இந்த வேதனை எமக்கு ஏந்தானடா எங்கள் சொந்தம் இப்படி போனால் சந்ததி என்னாகும் இதனை உணர்ந்து வாழ்ந்தால் இங்கே அன்பு நுறைவாகும் உங்கள் வாழ்வு உயர்வாகும் நீங்க விட மழை கேடுறா எந்த புள்ளைகளை பிடிச்சி அனுப்பி கிடாக்கு இந்த பால்படு வேற இங்கே நின்று இந்த கார்கள் லொங்களுக்கு நின்று படங்களை எடுத்து அனுப்ப உனக்கு வந்து ஆஜ வந்ததுதான் இந்த வெளிநாட்டுக்கு போகணும் வந்ததுதான் வந்து பார்த்தா தானே தெரியுது வெளிநாடு பத்தி எல்லாம் ஜனங்கள் சொல்லுது வெளிநாடு வெளிநாடு ஆனா வெளிநாட்டுக்கு வந்தாதான் தெரியுது அந்த நாட்டை பத்தி அப்படியாப்பா நாங்களும் இத்தனை முறை சொல்றோம் பெறாதேங்கோ பெறாதேங்கோ வந்தா பிரச்சனை ஏதாவது இந்த பப்பி ஓட்டுறது பெயிண்ட் அடிக்கிறதே செய்வீங்க வீடு கொஞ்சம் கொஞ்சம் அப்ப அரைவாய் ஓட்டி போட்டு மிச்சம் ஒரே இடம் வருது கொஞ்சம் என்ன தான் தெரியுமாண்டா என்னண்டு பப்பி ஓட்டுற வேலை பெயிண்ட் அடிக்கிற வேலை அந்த பப்பி ஓடுற வேலை அதுகள் பழைய வேறு மாடா ஒரு கை தொழில் இங்க வந்து உழைக்கலாம் மாடா அந்த கை தொழில் பலருக்கு முன்னே பிடிச்ச அனுப்பி விட்டு பிடிச்சி அனுப்பியாச்சு நீங்கள் பின்னி அங்க இருந்து தர தர வேலை பாக்குறீங்க அப்ப உங்களாலே அங்கேயும் அதுகளுக்கு பயன் தானடாப்பா

ஒன்ன காலம் படிச்சு கொஞ்சம் ஐயோ உங்கள எனக்கு எனக்கு பährtாமடா டே உங்கள நினைச்சு எனக்கு பährtாமடா இந்த சின்ன சின்ன புள்ளைகள் வந்து இப்படி எல்லாம் ஆத்தலஞ்சு போயி நீங்க சோமா இருக்கோம் நான் ஜோமா இருக்கேன் நீ ஜோமா டே நான் என்னட்ட garaதுக்கு நான் மாட்டறேன் உங்கள நினைச்சி தான்டா கவலை பண்றேன் திரும்பட வாப்பா வென்ன கோடாரியரா க்ரூ க்ரூறே எல்லாம் बोलறேன் வென்ன மூ இப்டி நிமித்தி கீரி குஞ்சி மாதிரி கிரா அது ஆ சரிங்க அப்போ என்ன மெத்தின காலத்துக்கு கிடக்கும் மட்டும் பாக்குறேன்னா அப்படியே கிடாக்கையா பாத்துக்கோள் கவனமா இருங்கோ படிங்கோ சின்ன பிள்ளைய சரி கிளம்புங்கோ சரிங்க போட்டுவா அப்போ போட்டுவாரா ஓ போட்டுவா